ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு உண்மையிலேயே சூப்பருங்க. இந்த காலை பிடிச்சி விட்றாரு பாருங்க. அந்த இடத்துல உண்மையாக ஒரு கன்சீவான பொண்ணு அவ்வளோ அக்கறையாக கவனிச்சிக்கிறாரு. காவேரி இந்த மூமெண்ட்டை நான் இப்போவே பார்க்கணும், பாப்பாவோட மூமெண்ட் எப்போ தெரியும், எனக்கு இப்போவே அனுபவிக்கணும்னு ஆசையாக இருக்குதுன்ற. ஒரு 3-4 மாதம் பொறுங்க, உங்கள் பையனோட ஃபீலிங்கை நீங்கள் அனுபவிப்பீங்கன்னா. பையன் நான் வேண்டி பொண்ணு தான் எனக்கு வேணும், அப்புறம் ஒன்றா பையனுக்கு ரெடி பண்ணிக்கலான்றது. அப்புறமா ஒரு குழந்த போதும்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறா. இல்லை இல்லை 3 பேர் இருக்கணும், என்னை போல் என் குழந்த தனியாக வளரக்கூடாது, உங்களா போல் 4 அக்கா தங்கச்சிங்க எவ்வளோ ஜாலியாக பேசிக்கின்னு வளர்றீங்களோ அது போல் தான் என் குழந்தையும் வளரணும், நீ 3 பெற்று கொடுத்துட்டு நான் வளர்த்துக்கிறேன்றாரு. 3 என்னங்க, நீங்கள் வளர்த்துக்கிறேன்னா 10 கூட பெற்று தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க சந்தோஷமும் அவங்க பேசும்போது கோவமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு செமையாக இருந்தது. சரி உங்களுக்காக இன்னொன்று, அப்போ பிறக்க போகிற குழந்த ட்வின்ஸாக பிறந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்போ ட்வின்ஸ் தான் பிறக்க போகுது. அடுத்தது ட்வின்ஸ் குழந்தைக்கு பாப்பாவுக்கு நம்ம எதிர்பார்ப்போம். விஜய் ரெண்டுமே பொண்ணாக இருந்தால் நல்லா, அப்போ கூட உங்களுக்கு பொண்ணு தானா ரெண்டும், ஏன் ஒரு பையன் இருக்கக்கூடாதான்னு கேட்டால் அதை அடுத்த முறை பார்த்துக்கலாம். உண்மையிலேயே இந்த இடம் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்ததாக காவேரி கூட்டிங்கன்னு கிரவுண்ட்லேயே வாக்கிங் பண்ணுறாரு. வாக்கிங் பண்ணுறது கையை பிடிச்சி தாங்கி கூட்டின்னு போகிறாரு. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இடத்துல காவேரி ஃபீல் பண்ணி இந்த ஒரு நாளில் எல்லா ஃபீலிங்கும் நான் அனுபவிச்சிட்டேன், என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா, நான் ரொம்ப அனுபவிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறா, ஆனந்த கண்ணீர் விடுறா. இங்கே சாரதாம்மா காவேரி தனியாக போயிருக்கிறா. அவளை மீடியாக்காரங்க என்ன பண்ணுறாங்களோன்னு சொல்லி வருத்தப்படுறா. ஆனால் வருத்தம் காவேரிக்காக இல்லை, தான் குடும்பத்துக்கு மானம் போயிட போகுதுன்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறா. கங்கா அவள் பார்த்துப்பா விடுமான்றாங்க. ஹவுஸ் மாமி வந்து இது போலலாம் மறைச்சிட்டிங்களே, எல்லோரும் என்னை கேட்குறாங்க, மறுபடியும் இங்கே ஏதாவது பிரச்சனை வந்தால் உங்களை வீட்டை விட்டு காலி பண்ணிவிடுவேன்னு அந்த மாமி கான்ட்ராக்ட் விஷயத்தையே பேசி இன்னும் ஏற்றிட்டு போகுது. இங்கே சாந்தி அம்மா அவள் இந்த தாலி கயிறை போட்டுக்கிறதுனால தானே பிரச்சனை, அடுத்தது அவளுக்கு ஒன்றும் சேர்த்து வை, இல்லை டைவர்ஸ் வாங்குங்கன்னு கிளறி விட்றாங்க. இந்த சாரதாம்மா டைவர்ஸ் பற்றியே தான் பேச போகிறாங்க காவேரி வந்ததும். இங்கே பசுபதி எல்லோரும் பேசுகிறாங்க, கொலை பழியை வந்து விஜய் மேலே போடு, சரி இது சும்மா மிரட்டுறதுக்கு தான், வெண்ணிலா கல்யாணம் பண்ணிட்டா நம்ம வாபஸ் வாங்கிக்கலான்னு அங்கே அஜயோட அப்பாவும் ஒத்துக்கின்னு விஜய் மேலே போட போகிறாரு. ஏதோ ஒன்று வெண்ணிலா விஜய் கல்யாணம் நடந்தால் சரி, என் பையன் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு கெடுதலை நடந்து தான் பையன் சந்தோஷமாக இருக்கணும்னா கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு. அடுத்தது என்ன எபிசோடில் நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.